நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளப்புங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா 22 லிட்டர் வந்து விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சிக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சமத்துவபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 75,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட மாட்டுக்காரர் வந்து என்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து தெளிவாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் தான் வந்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கணும். மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.